ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாத்ரூமில் அழுக்கு சேர்ந்துச்சுன்னா தேய்க்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் நின்றுக்கிட்டே செய்கிற மாதிரி ஏதாவது ப்ராடக்ட் இருக்கான்னு அமேசானில் சர்ச் பண்ணி பார்த்தப்ப இந்த ப்ராடக்ட் பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன். இந்த ப்ராடக்டோட பேர் ராயல் எலக்ட்ரிக் ஸ்பின் ஸ்க்ரப்பர். நான் அகாரோ பிராண்ட் ப்ராடக்ட் வாங்கினேங்க. இதே ப்ராடக்ட் வந்து வேறு பிராண்ட்ஸ்லேயும் நிறைய வருது. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து த்ரீ தௌசண்ட் வரைக்கும் ஒவ்வொரு பிராண்ட்காரங்க ஒவ்வொரு மாதிரி சேல் பண்ணுறாங்க. உங்களுக்கு எது ட்ரஸ்ட்வர்தியாக இருக்கோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த ப்ராடக்டோட லிங்க் வேணும்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிஷினோட மெயின் பார்ட்டு இதில் தான் மோட்டர் இருக்குது. இதை நம்ம சார்ஜ் பண்ணிக்கலாம். ஒரு தடவை சார்ஜ் பண்ணோம்னா நைன்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் ஒர்க் பண்ணுது. இது கூடவே நீளமாக ஒரு ஸ்டிக் ஒன்று கொடுத்துருக்காங்க. நம்ம பாத்ரூம் கழுவுறப்ப அந்த ஸ்டிக்கை இதில் ஃபிட் பண்ணிவிட்டு நம்ம நின்றுக்கிட்டே க்ளீன் பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் காமிக்கிற அட்டாச்மெண்ட்ஸ்லாம் மிஷின் கூடயே கொடுத்துருந்தாங்க. எந்த சர்ஃபேஸை க்ளீன் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரெஷ்ஷை மாற்றிக்கணும். நான் இந்த வீடியோவில் காமிக்கிற மாதிரி ஒவ்வொரு ப்ரெஷ்ஷையும் இந்த மிஷினோட இப்படி தாங்க ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த மிஷின்லேயும் ஆன் அண்ட் ஆஃப் பட்டன் இருக்குது. இந்த ஸ்பின்னோட ஸ்பீடை குறைக்கிறதுக்கும் ஆப்ஷன் இருக்குது. இப்போ இந்த மிஷினை யூஸ் பண்ணி எப்படி பாத்ரூம் கழுவுறதுன்னு பார்க்கலாம். பாத்ரூம் கழுவுறதற்குரிய ப்ரெஷ்ஷை ஃபிட் பண்ணிவிட்டு நின்றுக்கிட்டே கழுவுறதுக்கு தகுந்த மாதிரி அந்த லாங் ஸ்டிக்கையும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம எந்த க்ளீனிங் லிக்விட் யூஸ் பண்ணுறோமோ அதை ஊற்றிட்டு இந்த மிஷினை அப்படியே டைல்ஸ் மேலே ஓட்டிகிட்டே வரணும். ஆனால் ரொம்ப அழுக்கோ கரையோ இருந்தால் நம்ம ப்ரெஷர் கொடுத்து நல்லா அழுத்தி தேய்ச்சா தான் அழுக்கு போகுது. டெய்லி மெயின்டெனன்ஸ்க்கு வேணால் இந்த ப்ரெஷ் ஓரளவு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா டெய்லி நம்ம க்ளீன் பண்ணுறப்ப ரொம்ப அழுக்கு படியாது. லைட்டாக அழுக்கு இருக்கிறப்ப இந்த மிஷினை வச்சு க்ளீன் பண்ணிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இப்போது பாத்ரூம் ஃப்ளோர் க்ளீன் பண்ணுறதை பற்றி ஓரளவு பார்த்துட்டோம். அடுத்து டைல்ஸ் கார்னர்ஸ்லாம் எப்படி க்ளீன் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். நம்ம நின்றுக்கிட்டே இந்த மாதிரி பிடிச்சிட்டு கார்னர்லெல்லாம் வச்சு அழுத்தி தேய்ச்சாலாம் அழுக்கு போகிறதில்ல. ஹார்பிக் மாதிரி ஒரு ஸ்ட்ராங்கான லிக்விட் போட்டு கார்னர்ஸ் கழுவுற ப்ரெஷ்ஷை மாற்றிட்டு அந்த ஸ்டிக்கை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையிலேயே பிடிச்சி அழுத்தி தேய்ச்சா தான் நல்லா அழுக்கு போகுது. இப்போ நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். இந்த கார்னர்ஸில் இருக்க அழுக்கெல்லாம் போயிருச்சு. ஆனால் கையில் அந்த மெஷினை பிடிச்சிட்டு நல்லா ப்ரெஷர் கொடுத்து அழுத்தி தேய்ச்சதுனால தான் இந்த அளவுக்கு அழுக்கு போயிருக்கு. அடுத்ததாக வாஷ் பேஷன் கழுவுறதை பற்றி பார்க்கலாம். இதுக்கும் கார்னர்ஸ்க்கு யூஸ் பண்ணுற பாயிண்டட் ப்ரஷ் தான் யூஸ் பண்ணி கழுவணும். க்ளீனிங் லிக்விட் ஊற்றுனாலுமே மிஷினுக்கு நல்லா ப்ரெஷர் கொடுத்து அழுத்தி தேய்ச்சா தான் அழுக்கு போகுது. இப்போ மற்ற அட்டாச்மெண்ட்ஸ் பற்றியும் ப்ரீஃபாக பார்த்துடலாம். கண்ணாடி துடைக்கிறதுக்கு இந்த ப்ரெஷ் கொடுத்துருக்காங்க. நார்மலாக நம்ம கண்ணாடி துடைக்கிற லிக்விட் போட்டு துடைச்சா எப்படி க்ளீன் ஆகுமோ அதே அளவுக்கு தான் க்ளீன் ஆகுது. இது எப்போ யூஸ் ஆகும்னா, நம்ம கைக்கு எட்டாத உயரத்தில் ஏதாவது கண்ணாடி இருந்ததுன்னா அப்போ அந்த இந்த மிஷினில் அந்த ஸ்டிக்கை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம துடைக்கிறதுக்கு சௌரியமாக இருக்கும். நார்மல் யூசேஜுக்கு இதில் ஒன்றும் பெருசாக டிஃப்ரென்ஸ் தெரியல. இப்போ அடுத்த அட்டாச்மெண்ட் பற்றி பார்க்கலாம். இந்த ப்ரஷ் வந்து ஹெவி டியூட்டி க்ளீனிங்க்குன்னு போட்டிருந்தாங்க. என்னோடய கிச்சன் டைல்ஸில் எண்ணெய் பிசுக்கு ஜாஸ்தி இருந்தது. அதனால இந்த ப்ரெஷ்ஷை வச்சு யூஸ் பண்ணி பார்த்தேன். ஆனால் அந்த பிசுக்கெலாம் அந்த அளவுக்குலாம் பெருசாக ஒன்றும் போகலை.
இப்போ அடுத்த அட்டாச்மெண்ட் பற்றி பார்க்கலாம். உட்டன் டோர்ஸோட பாலிஷ்லாம் மெயின்டைன் பண்ணுறதுக்காக இந்த ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. நான் அதையும் ட்ரை பண்ணி பார்த்தேன். இதுலேயும் பெருசாக யூஸ் இருக்க மாதிரி தெரியல. இந்த ப்ரஷ் வந்து காரோட டோர்ஸ்லாம் க்ளீன் பண்ணலான்னு போட்டிருந்தது. நான் வந்து ட்ரை பண்ணல, ஏதாவது ஸ்க்ராச்சஸ் ஆகிடுமோன்னு பயந்துட்டு நான் அதை ட்ரை பண்ணவே இல்லை. அவ்வளோதான், எல்லா அட்டாச்மெண்ட்ஸ் பற்றி ஓரளவு பார்த்தாச்சு. ஜெனுயினாக சொல்லணுன்னா டீப் க்ளீனிங்க்கெலாம் இந்த மிஷின் பெருசாக ஒத்து வராது. டெய்லி மெயின்டெனன்ஸ்க்கு வேணால் ஒத்து வரும். என்னை பொறுத்த வரைக்கும் இது வயசானவங்க, கால் வலியால் கஷ்டப்படுறவங்க, குமிஞ்சு செய்ய முடியாதவங்களுக்கு வேணால் இந்த ப்ரஷ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இது வரைக்கும் இந்த ப்ராடக்ட் பற்றி சொன்ன இந்த ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் ஆனஸ்டான ரிவ்யூஸ் வேணும்னா எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.